ம்
வந்துருங்க, மறக்காம கல்யாணத்துக்கு வந்துருங்க.
ம் சரியாப்பா. சரி வரேன்பா.
உங்க எதிர்பார்ப்போம், சரிங்களா?
ஆ
மறக்காம வந்துருங்க. சரி.
சரி வரேன்ப்பா.
ஆ சரி.
சரி உட்காருங்கப்பா, உட்காருங்க உட்காருங்கப்பா.
ஆ ஓகே. எது என்ன சொன்னீங்க?
இது ஒரு 5 கிலோமீட்டர் வரும் தும்பூர்.
தும்பூரா?
ஆமாம், இது கொட்டியாமுண்டிப்பா.
இது நீ உன் கல்யாணத்தை யாராச்சும் பட்டு எங்களை இத்துன்னு வந்து ஊர்றியா? இதுதான் ஊர்னே தெரியல. தும்பூருக்கு போக வேண்டிய ஆள் இங்க வந்து கொட்டையம்பட்டி கிட்டையம்பட்டின்னு இருக்கீங்க. என்ன நினைச்சுன்னு இருக்கிறீங்க? டேய் டேய் அடா, இப்ப நாங்க கிளம்புறோம்.
ஏய் என்ன பேசுற பையன், என்ன பேசுற பையன், என்ன இரு பையன், போப்பா.
என்ன பேசுறேன்னா இருங்க ஐயா, நான் ஒண்ணுமே பேசல, இருங்க ஐயா, இருங்க இருங்க.
ஏய் போடா, ஏய் போடா.
அண்ணா
அப்பா
அண்ணா பத்திரிக்கை எடுத்துட்டு வந்திருக்கேண்ணே.
வீட்டுல
பத்திரிக்கா
ஆ
ஆமாண்ணே,
வணக்கம்பா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்பா. ஐயோ இருக்குதுப்பா, நல்லா இருக்கு, நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா.
நமஸ்காரம்
சின்ன வயசுல பார்த்தது.
ஆமாங்க சரி நல்லதேப்பா.
இப்போதான் பார்க்குறேன் உங்களை.
ஆ தெரியுதுங்களா?
ஆ
என்ன
இது பார்த்த மாதிரி ஒன்றும் தெரியல எனக்கு. சரி நீங்கள் என்ன ஊர், எந்த ஊர் நீங்கள்?
ஆ தெரியலீங்களா? ஒன்றும் தெரியலீங்களா?
தெரியலப்பா.
சின்ன வயசுல அம்மாலாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
அப்படிங்களா?
நம்ம இங்க இது பத்திரிக்கை அண்ணனுக்கு கல்யாணம், அதான் அம்மா அப்பாலாம் வேலையா இருக்காங்க, கல்யாண வேலையா இருக்கிறாங்க.
ஆ ஆ அப்படியா?
சரி அதான் நாமளே வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
சரி சரிப்பா,
இது வந்து எங்க சின்ன தம்பி, நான் நல்லுவேன்.
சரிப்பா, நல்லது.
சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
சரி பத்திரிக்கை கூட இது பண்ணுவோம்.
சரி வாங்கப்பா, உள்ளே வாங்கப்பா.
உள்ளே இருக்கட்டும் இருக்கட்டும், நாங்கள் கொஞ்சம் அப்படியே கிளம்ப வேண்டியது, எல்லாரும் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
அப்படிங்களா? அம்மா கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து கொடுங்க பிள்ளைங்களுக்கு. வந்திருக்காங்கப்பா, வெயில இருந்து வந்திருக்காங்க, தண்ணி கொடுங்கப்பா. வாம்மா.
நம்ம தனியாலம்பட்டு, தனியாலம்பட்டு.
இருப்பா, சேர் எடுத்துன்னு வரேன்பா. தனியாலும் பட்டா?
ஆ தனியாலம்பட்டு தெரியுங்களா?
அப்படிங்களா? ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், அதான் அலமேலு தெரியுமா? அலமேலு பையன் தான் நான்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி அப்பா உட்காருங்க.
ஆ இருக்கட்டும், நீங்கள்
எனக்கு
நீங்க உட்காருங்க.
உக்காருங்க, நீங்கள்.
உட்காருங்க, நீங்கள் உட்காருங்கப்பா.
நீங்க அதில் உட்காந்து,
ஆ உட்காரப்பா, தண்ணி சாப்பிடுங்க.
சரி சரி. ஆ
உட்காந்துருங்க.
அதான் நம்ம அது பத்திரிக்கை ஆரஞ்சு
ஆ
சரிண்ணா எடுக்க.
பத்திரிக்கை ஃபஸ்ட்டு.
ஆ இந்தாண்ணா.
வாழைப்பழம் எடு, ஆரஞ்சு எடு,
ஆரஞ்சா
ஆரஞ்சு ஆப்பிள்
வந்துரு.
எடு எடு, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடு.
ம்
வந்துருங்க, மறக்காம கல்யாணத்துக்கு வந்துருங்க.
ம் சரியாப்பா. சரி வரேன்பா.
உங்க எதிர்பார்ப்போம், சரிங்களா?
ஆ
மறக்காம வந்துருங்க. சரி.
சரி வரேன்ப்பா.
ஆ சரி.
சரி உட்காருங்கப்பா, உட்காருங்க உட்காருங்கப்பா.
ஆ ஓகே.
கிடிச்சிரு கிடிச்சிரு போறாரு.
விவசாயம் எல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்லப்பா, பரவாயில்ல.
நல்லா போகுதுங்களா? இது அது என்ன ஊர்? அது கஞ்சனூர். கஞ்சனூர் எங்க இருக்கு?
இந்த பக்கம் இருக்குதுப்பா கஞ்சனூர்.
கஞ்சனூர்.
ஆமா
கஞ்சனூருக்கு வந்து ஒரு 3 பேருக்கு வைக்க சொல்லிட்டாங்க கஞ்சனூருக்கு.
சரிப்பா.
அப்புறம் அது அந்த பக்கத்துல என்ன விக்கிரவாண்டி.
விக்கிரவாண்டி இந்த பக்கம் இருக்குது.
விக்கிரவாண்டி அது இது எது வேஸ்ட் இருக்கும்?
தும்பூர் இந்த பக்கம்.
எது என்ன சொன்னீங்க?
இது ஒரு 5 கிலோமீட்டர் வரும் தும்பூர்.
தும்பூரா?
ஆமா, இது கொட்டியாமுண்டிப்பா.
இது
கொட்டியாமுண்டி.
தும்பூர் இல்லையா?
இது தும்பூர் இல்லப்பா, இது தும்பூர் இல்லையா?
தும்பூர் இல்லையா?
இது
கொட்டியா என்ன ஊர் சொன்னீங்க?
கொட்டியாமுண்டிப்பா. இது
இந்த ஊர்ல எங்களுக்கு சொந்தக்காரே இல்லையே, தும்பூர்ல தானே வைக்க சொன்னாங்க.
அப்புறம் என்ன நீங்க வந்து
உங்க ஊர்ல தானே நம்ம மாமா இருக்கிறாரு.
டேய், தும்பூர் வர இதுன்னா தும்பூர் இல்லையாப்பா? இது
இதுதானே தும்பூருன்னு சொன்னாங்க. தும்பூர் இல்ல, இது கொட்டியாமுடி.
கொட்டியாமுண்டி. டேய், என்னடா இடம் தெரியாம உன் கல்யாணத்தை யாராச்சும் பட்டு எங்களை இத்துன்னு வந்து ஊர்றியா? இதுதான் ஊர்னே தெரியல. தும்பூருக்கு போக வேண்டிய ஆள் இங்க வந்து கொட்டையாம்பட்டி கிட்டையாம்பட்டின்னு இருக்கிறேன். என்ன நினைச்சுன்னு இருக்கிறீங்க? டேய் டேய் அடா, இதுனா கரெக்டா நம்மளுக்கு நீங்க தப்பா நினைச்சிட்டு நினைக்கிறேன்.
ஆ
உங்களை மாத்தி எத்துன்னு வந்துட்டோம்.
ஆ ஆ
அவன் சின்ன பையன், அறிவு இல்ல.
சரி.
வாழைப்பழம் சாத்துக்கோடி ஆப்பிள் ஆரஞ்சு இருந்தவனே எடுத்தவனே வாங்கிருத்தா? டேய் லூசு,
ஏம்பா
அண்ணே, அது அந்த ஊரு தானே இந்த ஊருன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க.
இந்த அறிவு இருக்கா இல்லையாடா உனக்கு? எந்த ஊரா இருந்த ஊரு மாறி போச்சுடா.
ஏம்பா ஏம்பா இருங்கப்பா.
இல்ல ஒரு ஆப்பிள் வேலை என்ன வேலை, ஆரஞ்சு வேலை என்ன வேலை, சாத்துக்கோடி என்ன வேலை, என்னடா இங்க வந்து மாறி போச்சுன்னு?
தம்பி தம்பி ஏம்பா ஏம்பா இருப்பா. நான் வந்து யார் தெரியுமா அந்த ஊர்ல?
சாரி, எனக்கு தெரியாது.
ஏய் லூச, சாரிங்க தெரியாம வந்துட்டேங்க அந்த வீட்டுக்கு. எங்க என்னங்க எங்க ஆப்பிள் ஆறு
ஏம்பா ஆப்பிள் ஆரஞ்சு அது இதெல்லாம் என்ன எனக்கு மரியாதை குறைவா பேசக்கூடாது. நான் யார் தெரியுமா அந்த ஊர்ல?
யார் நீங்க?
என்ன பண்ணுமா வாழைப்பழம் ஆரஞ்சு கரிஞ்சுன்றீங்க. நாங்கமான எங்க வீட்டுல இருந்தோம், நீங்க எங்க இருந்து வந்து இங்க பத்திரிக்கை கொடுத்துட்டு என்னமா வாழைப்பழம் கொடு ஆரஞ்சு கொடுன்றீங்க. நாங்க என்னப்பா அது
ஏங்க தெரியாதனமா வந்துட்டேங்க.
என்ன தெரியாத தெரியுமா வந்துட்டீங்க? ஏம்பா நான் யார் தெரியுமா உனக்கு?
யார் சார் இவரு? இவரு தெரியல, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
யார் யாரு யாரு நீங்க?
ஊர்ல யாரு? நான் ஒரு பெரிய மனுஷன்பா. என்கிட்ட எப்படி நீங்க இப்படி எல்லாம் இதெல்லாம் பேசலாம்? நீங்க என்ன தெரியாத வந்துட்டீங்க, வந்துட்டீங்க.
ஏங்க தெரியாதனமா வந்துருச்சுங்க.
நீங்க வந்து வந்ததுக்கு நான் வந்து என்ன சொல்றது, சின்ன பிள்ளைங்களா இருக்கிறீங்க.
ஏறுங்க, சின்ன பிள்ளைன்னு தெரியுங்க. நான் நீங்க பெரிய மனுஷன் தானே, அந்த மாதிரி நடந்துக்குங்களே, நடக்கலையே.
ஆமாப்பா, நீங்க வந்து என்ன நடக்கலையா? நான் என்ன பண்ண நடக்கல?
சரி,
வந்த போது வாப்பான்னா தண்ணி கொடுத்தா சாப்பிட்டுங்க, பத்திரிக்கை கொடுத்தீங்க சரின்னு சொல்லிட்டு நான் பத்திரிக்கை வாங்கி போய் வீட்டுல வைக்கிறேன். நீங்க என்னமா வாழைப்பழம் கொடு ஆரஞ்சு கொடு, பழத்தை ரேட்டெல்லாம் நீங்க சொல்றீங்க.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
நாங்க என்னங்க உங்களை ஒண்ணுமே கேட்கலங்க. என்னங்க
இன்னும் ஒண்ணுமே கேட்கல. பத்திரிக்கை கொடுத்துட்டு என்ன பண்ணீங்க? இல்லாத டென்ஷன்லாம் பண்றீங்க.
ஏங்க பத்திரிக்கை வாங்க, சத்தியமா வாங்க, கல்யாணத்துக்கு வாங்க.
ஆமாங்க ஆமா.
எவ்வளவு மொழி வைப்ப சொல்லுங்க?
ஏது
மிஞ்சி போன நேரம் எவ்வளவு வைப்பாரு?
101 ரூபாய்.
101 ரூபாய். அதெல்லாம் இப்ப எல்லாம் ஒரு காசே கிடையாது. அவ்வளவுதான் வச்சிருப்பீங்க.
ஏம்பா 101 ரூபாய் வைக்கிறா நானே? ஏம்பா என்னப்பா அது?
லட்சம் எவ்வளவு வைப்பீங்க?
இன்னும் எவ்வளவு வைப்பீங்க?
எவ்வளவு வச்சிருப்பீங்கண்ணா?
இந்த ஊரை போய் கேட்டு பாருப்பா என்ன பத்தியா.
சரி ஒண்ணு வேணாம்,
ஆ
எங்க போறீங்க? அதான் போய் கேட்டுன்னு வந்துடுறோம்.
நீ ஊர்லயும் கேட்க வேணாம், எதுலயும் கேட்க வேணாம்.
ஆ ஆ ஆமா.
இப்ப நாங்க பத்திரிக்கை வச்சோம்ல, எப்படியும் எங்க கல்யாணத்துக்கு வர போறது இல்ல, வரவங்களே வர போறது இல்ல.
ஆ ஆ
முடிஞ்சா ஒரு 501 வச்சு விடுங்க, பாத்துக்கலாம்.
எது இப்போ வந்து நீங்க வந்து பத்திரிக்கை குடுத்துட்டு வசூல் பண்றதுக்கு வந்திருக்கீங்களா?
வசூல் தெரியாத நாங்க போறோம்.
ஆ என்ன தெரியாது நாங்க.
நாங்க எங்க
தெரியாதனமா பத்திரிக்கை
ஏப்பா
பாருங்க,
வச்சுட்டா அதுக்கு வசூல் பண்ண
என்னப்பா
நாங்க
வந்துட்டேன்றீங்க.
என்னப்பா பேசுறீங்க நீங்க?
இப்போ நான் என்ன நினைச்சுன்னு இருக்கிறது, இப்ப நீ இவரு நான் தெரியாதனமா வச்சுட்டோம்னு சொன்னோம்.
சரிப்பா.
சரிப்பா தெரியாம வச்சுட்டப்பா, ஓகேப்பா, அத்தோட வேலை இந்த மாதிரி பண்ணாதப்பா அப்படி சொல்லிட்டு போகணுமா இல்லையா?
ஆமா.
சொல்லிட்டு பண்ணி நீ சொல்றா, சொல்லிட்டு போகணுமா இல்லையா?
ஆமா, சொல்லிட்டு தான் போனோம்.
அப்ப எதுக்கு இவ்வளவு காண்டு? அப்ப
ஏ இதற்கு காட்டுனா வாழைப்பழம் வச்சுட்டு அது என்ன ரேட்டு இது என்ன ரேட்டுன்றீங்க. ஏய் என்ன நீ வந்து வாழைப்பழத்தை வச்சு இது பண்ணிட்டு இது பண்ணிட்டு வந்து இது பண்ற? போடா அப்படி.
இருங்க, என்னாச்சு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு இப்ப?
நீங்க நான் வந்து ஓப்பனா சொல்றேன், நீங்க வாழைப்பழத்துக்கும் மாம்பழ பழத்துக்கும் வீங்கி போயிட்டீங்க.
ஆ சொல்லு. என்ன யார் நானா? இந்த என்னை பத்தி இந்த ஊர்ல கேட்டு பாரு. நான் என்ன எவ்வளவு பெரிய ஆளு?
சொல்லுன்னு தானே இருக்கிறேன். யாரை கேட்கணும் அதை சொல்லுங்க, யாரை கேட்கணும்?
யாரு ஊர்ல போய் தெருவுல போய் கேளு.
என்ன உங்க பேர் என்ன?
என் பேர் சத்யநாராயணன். போய் கேட்டு பாரு யாரு என்னன்னு சொல்லிட்டு.
சத்யநாராயணன் அவர்கள் வந்து நான் என்னன்னு கேட்கணும்.
நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனா? வாழைப்பழத்துக்கு வீங்கிட்டேன்னு சொல்றேன். என்னுடைய தகுதி என்ன? நீ இன்னும் இது மாதிரிலாம் பேசுற, இது மாதிரிலாம் பேசலாமா? யாரு நீ?
ஏங்க நான் அதாங்க தெரியாதனமா
என்ன தெரியாதனம்னா நீ இந்த பழத்தை வச்சுட்டு என்னென்னமோ கதையெல்லாம் பேசி என்ன வந்து அசிங்கப்படுத்துறீங்களா?
ஏங்க
அசிங்கமெல்லாம் படுத்தலண்ணா.
என்னுடைய வயசு என்ன?
நான் ஒண்ணுமே பண்ணலையே,
எனக்கு என்ன ஒண்ணுமே பண்ணலாம் என்னப்பா அது? நான் மரியாதை படிச்ச பசங்கன்னு சொல்லிட்டு மரியாதை நான் வந்து பேசுறேன்.
நான் படிக்கவே இல்லையே,
நீ எத்தனாவது படிச்சிருக்க? நான் 7வது பாஸ்னே.
என்ன படிக்கவே இல்லையா?
நான் வந்து ஒன்னா தானே படிச்சிருக்கிறேன்.
நீ ஒன்னாவது படிச்சா பத்தாவது படிச்சா அதுக்கு தெரியாதுப்பா. நீங்க வந்து என்னப்பா நீ பால்வாடி படிச்சு என்னப்பா நீ?
நான் பாலோடு தான் படிச்சிருக்கேன். நான் பாலோடு தான் படிச்சிருக்கேன்.
ஏம்பா ஃபர்ஸ்ட் நீங்க கிளம்புங்க. ஊரு ஊரா வீடு வீடா இது மாதிரி வந்து வசூல் பண்றதுக்கு வந்திருக்கீங்களா?
நாங்க போறோம்னு சொன்னோம்னா நீங்க விட்டுருக்கீங்க, நாங்க நீங்க வந்து என்னை தடுத்து நிறுத்திக்கிறீங்க.
யாரு யாரு விட்டு இருக்காங்க?
அப்ப நாங்க என்ன, நாங்க தெரியாதனமா ஒத்துக்கிறீங்களா?
இப்ப நீ என்னப்பா பேசுற?
இப்ப நாங்க கிளம்புறோம்.
ஏய் என்ன பேசுற பொண்ணு?
என்ன பேசுறேன்னா இருங்க ஐயா, நான் ஒண்ணுமே பேசல, இருங்க ஐயா, இருங்க ஐயா, இருங்க, ஒரே ரெண்டே நிமிஷம் தான்.
என்ன பேசுற பொண்ணு? என்ன இரு பையன் போப்பா. ஏய் போடா. ஏய் போடா. நான் என் வீட்டுல இருந்தா நீங்க வந்து என் வீட்டுல வந்து கூப்பிட்டு என்ன போறோம்?
சரி நாங்க போறோம், நாங்க போறோம், நாங்க போறோம். இந்தாடா எல்லாத்தையும் எடுத்துக்கிட,
ஏய் என்ன நீ இப்ப என்ன நீ பண்ற? நீ என்னது
எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கடா. இப்ப என்ன ஆச்சு? இந்தாடா எல்லாத்தையும் எடுத்துக்கடா, இந்தாடா வச்சுக்கடா.
என்ன என்ன என்னாச்சுன்றீங்க? ஏப்பா ஏய் போடா போடா.
பத்திரிக்கை மட்டும் வச்சுங்க, அந்த தட்டு கொடுங்க, எங்களுக்கு தட்டு வேணும்.
தட்டு உங்களுக்கு வேணும்.
இந்தாங்க ஐயா, பத்திரிக்கை மட்டும் வச்சா வந்துருங்க.
ஏய் காலைல விழுதா ஒண்ணு விழுதா போடா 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 போடா. என்ன பண்றீங்க? எங்க பேசுறீங்க? போடா போடா போடா.
இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க? எதுக்கு கோவப்படுறீங்க?
என்ன எதுக்கு கோபப்படுறீங்கன்னா?
எதுக்கு கோவப்படுறீங்க?
நான் வீட்டுல தானே இருந்தேன். நீங்க யாரு? நீங்க நான் ஒரு பெரிய மனுஷன், என்னுடைய தகுதி என்னன்னு தெரியாத நீங்க வந்து இது பண்றீங்களா?
ஐயா இன்னொரு விஷயம் நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்னப்பா
சும்மா உங்க முருகன் தெரியல உங்களுக்கு?
தெரியும்பா? ஆ
அவர் தான் உங்களுக்கு வீடியோ எடுக்க சொன்னாரு. இது ஒரு பிராங்க் ஷோ.
இந்த இருக்கு பாருங்களேன் கேமரா.
ஆமா,
அவங்க கிட்ட அவங்க யாரு உங்க பக்கத்துல தண்ணி கொடுத்தாங்களே, அவங்க கிட்ட முன்னாடியே சொல்லிட்டோம் நாங்க.
எங்க அண்ணி அவங்க. அப்படிங்களா?
சும்மா உங்களை பிராங்க் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. ஒன்றும் தப்பா நீங்க சும்மா அவர் தான் சும்மா ஃபன் பண்ண சொன்னாரு. நாங்களும் அதனாலதான் பத்திரிக்கை எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி உங்களை மத்தபடி உங்களை இது பண்ணணும்னு எங்களுக்கு இது இல்லை.
அப்படியா? அட போப்பா, நீங்க வேற என்னப்பா நீங்க.
ஏதாவது தப்பா நடந்திருந்தா என்ன மன்னிச்சிருங்க, சாரி.
சரி சரி, நல்லது நல்லது.